இரண்டாயிரத்து இருபத்து நாலு ஐ. பி. எல். மினி ஏலத்தில் சில வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட விலை இந்திய அணியின் நட்சத்திர வீரர்கள் விராட் கோலி, பும்ரா ஆகியோரை சீண்டுவதாக அமைந்தது. அதாவது விராட் கோலியின் ஐ. பி. எல். சம்பளம் ஆண்டுக்கு பதினேழு கோடி. அதேபோல உலகின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவின் சம்பளம் ஆண்டுக்கு பன்னிரண்டு கோடி. இவர்கள் எல்லாம் இதுவரை ஏலத்துக்கே வராத வீரர்கள். ஐ. பி. எல். அணிகள் இவர்களை ஏலத்தில் விடாமல் தக்க வைத்து வருகின்றன. அதனால் அவர்களுக்கு ஏலத்தில் எந்த அளவுக்கு விலை கிடைக்கும் என்பது யாருக்கும் தெரியாத விஷயமாக உள்ளது. அதே சமயம் ஆஸ்திரேலிய வீரர்கள் பாட் கமின்ஸ், மிட்செல் ஸ்டார்க்கிற்கு இரண்டாயிரத்து இருபத்து நாலு ஐ. பி. எல். ஏலத்தில் இருபது கோடிக்கும் அதிகமான விலை கிடைத்தது. பாட் கமின்ஸ் இருபது புள்ளி ஐம்பது கோடிக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியாலும், மிட்செல் ஸ்டார்க் இருபத்து நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியாலும் ஏலத்தில் வாங்கப்பட்டனர். இதே ஏலத்தில் விராட் கோலி, பும்ரா போன்ற வீரர்கள் இப்போது பட்டியலிடப்பட்டு இருந்தால் நிச்சயம் இதே போல இருபது கோடியை தாண்டி தான் அவர்களை எந்த அணியுமே வாங்க முடியும். அந்த அளவுக்கு ஏலத்தில் போட்டி இருக்கும். ஆனால் தற்போதைய நிலையில் கோலி, பும்ரா விட அதிக சம்பளம் வாங்கும் வீரர்களாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பாட் கமின்ஸ், மிட்செல் ஸ்டார்க் மாறி உள்ளனர். இரண்டாயிரத்து எட்டு ஐ. பி. எல். ஏலத்துக்கு பின்னர் விராட் கோலி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விட்டு எப்போதும் நீக்கப்படுவதில்லை. அந்த அணியிலேயே அவர் தொடர்ந்து வருகிறார். அதேபோல பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியில் தான் முதல் ஐ. பி. எல். அறிமுகத்தை பெற்றார். அப்போது முதல் அந்த அணியிலேயே தான் இருந்து வருகிறார். இந்த வேறுபாடுகள் காரணமாக இனி ஏல முறையை மாற்ற வேண்டும் என சிலரும் ஏலத்தில் வெளிநாட்டு வீரர்களுக்கு அதிகபட்ச சம்பளம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என சிலரும் கூறி வருகின்றனர். ஆக மொத்தத்தில் ஐ. பி. எல். ஏலம் ஒரு எல்லையை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. வீரர்களுக்கான சம்பளத்தில் கட்டுப்பாடு வரவில்லை என்றால் எதிர்காலத்தில் ஐ. பி. எல். முப்பது கோடி, நாற்பது கோடி என்று கூட சம்பளம் உயரக்கூடும். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.